அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல, பதிவு நாள் பன்னெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. குவைத் நாட்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை உங்கள் மத்தியில் சொல்வதற்காக வந்துள்ளோம். யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கீங்களோ வாங்க. சகோதரர் பேர் வந்து ரிஜ்வா தானே?
ரியாஸ்.
ரியாஸ். இவங்க வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். ஒரு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வு தகவலை சொல்வதற்காக வந்திருக்கிறோம். நான் தற்போது இருக்கிற இடம்னு பார்த்தா குவைத் நாட்டில் ஹதியா மந்தக்காவில் தற்போது இருக்கிறேன். நடந்த விஷயம் என்ன நடந்தது என்ற தகவலை சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் ரியாஸ்.
என்ன நடந்துச்சு தகவல் சொல்லுங்கள்.
அதாவது வியாழக்கிழமை நைட்டு நான் மத்தாமில் வேலை செய்கிறேன். மத்தாம் கூட டெலிவரி கொடுத்துட்டு ரிட்டர்ன் வர டைமில் சபாநாசர்லேருந்து ஏழாம் நம்பர் ரோட்டில் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ ரெண்டு பேர் வண்டியில் வந்தாங்க.
ம்
வண்டியில் வந்து பின்ன வண்டி பின்னாடியே வந்து லைட்டை டிம் பண்ணி டிம் பண்ணி காமிச்சாங்க, நிப்பாட்ட சொல்லி. நான் நிப்பாட்டல வண்டியை.
ம்
அப்போ என் வண்டியை ஓ மின் முந்தி முன்னாடி போனாங்க.
ம்
போய் நான் கிளாஸ் இறக்கி என்னன்னு கேட்டேன். வண்டியை நிப்பாட்டுன்னாங்க. நான் நிப்பாட்டல. அப்புறம் என்ன வண்டியை அப்படியே முன்னாடி வந்து ஓரம் கட்டி என்னை சைடாக சர்வீஸ் ரோட்டில் நிப்பாட்ட வச்சுட்டாங்க.
ம்
நிப்பாட்டிட்டு நான் வண்டியை விட்டு இறங்காம வண்டியிலே உட்காந்துருந்தேன்.
ம்
அப்போ இறங்கி ஒரு ஆள் வந்து பத்தாக்கா கொடு அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட.
குவைத்தியா?
ஆ ஆனால் அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அரபி பேசுகிறாங்க.
ம் ம்
அவன் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு தெரியல.
ம் ம்
அரபி தான் பேசுனாங்க ரெண்டு பேர். பத்தக்கா கேட்டாங்க, நீ யாருன்னு கேட்டேன். நான் போலீஸ்னு சொன்னாங்க என்கிட்ட.
ம்
போலீஸ்னால் அவங்களோட ஐடியை காமிங்கன்னு நான் கேட்டேன்.
ம்
ஐடி காமினா அதுக்கு அரபி வார்த்தையெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி தவறான வார்த்தைகள்லாம் சொன்னாங்க.
ம்
கேட்டால் கொடுக்க வேண்டியதானே. அப்புறம் நான் பத்தக்கா எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்தேன். வண்டியை கொண்டு போய் பார்த்துட்டு என்னுடைய ஒரு அச்சத்தில் நான் இறங்கி போய் பத்தக்கா வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நான் போய் பத்தக்கா வாங்கலான்னு போனதுக்கு வண்டியில் ஏறின்னு என்னை கூப்பிட்டாங்க. நான் ஏன் வண்டியில் ஏறணும் உங்கள் வண்டியிலன்னு கேட்டதுக்கு, நீ வந்து டெலிஃபோன் பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டின, அதுக்காக நீ வந்து வண்டியில் ஏறு அப்படின்னாங்க.
ம்
நான் வந்து வண்டியில் ஏற மாட்டேன். நான் என்னுடைய கஃபீல்கிட்ட பேசி கஃபீல் வந்து என்ன ஏ உங்கள் கூட வர சொன்னால் நான் வரேன், இல்லாட்டி என் வண்டி இருக்குது, என் வண்டி பின்னாடி வாங்கன்னேன்.
ம்
பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நான் கே என்னுடைய கஃபீலுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுக்கிறப்ப ஒரு ஆள் வண்டியில் உட்காந்தாலும் இறங்கி வந்து என் கையை இந்த கையை பின்னாடி கட்டி பின்னாடி கட்டி டோரை திறந்து ஒரு ஆள் காலை பிடிச்சி வண்டியில் ஏற்றிட்டாங்க.
ம் ம்
வண்டியில் ஏற்றின பிறகு ஒரு அவ முன்னாடி இருந்தாலும் உள்ளேருந்து ஸ்டேரிங்கில் உட்காந்தாலும் கபோர்டு கத்தியை எடுத்து கொடுத்து கத்தியை கழுத்தில் வச்சு வண்டியை பர்ருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனதும் மட்டும் கிடையாது, அடித்தாங்க. கழுத்தை அடித்து மூஞ்சிலெல்லாம் சரியான அடி, தலையில் அடி அடித்து பர்ரில் ஒரு அரை மணி நேரம் நான் பர்லையே சுற்றி பர்ரில் இறக்கி விட்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. என்னுடைய மொபைல் ரெண்டு மொபைலு, என்னுடைய பணம் ஒரு இரநூத்தம்பது நாள் பணம், அதாவது டெலிவரி காசு, என்னுடைய பணம் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு கிட்டத்தட்ட நானூறு தினார் லாஸ் ஆகிடுச்சு.
அதை இது எதுக்கு சொல்கிறேன்டா, இன்னும் இந்த மாதிரி நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்கீங்க, விழிப்புணர்வுக்காக தான். நீ யாரும் வந்து லைனில் போகிறப்ப கவனமாக போங்க.
இப்போ வந்து பா இப்போ வந்து பாலைவனத்தில் உங்களை நடு ரோட்டில் அடித்து தூக்கிட்டு போயிட்டாப்புல.
ஆமாம், நைட்டில் நைட் ஆயிடுத்து. அதுவும் நான் இது நடந்தது வந்து ஒரு பத்து மணி இருக்கும்.
எத்தனை மணிக்கு? நைட்டு பத்து மணி.
ஆமாம், வியாழக்கிழமை.
நேற்றைய பொழுது நடந்துச்சா? வியாழக்கிழமை. ஆ.
இன்னையோட வந்து இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமையோ மூணு நாள் ஆச்சு.
ம் ம் ஓகே. அதாவது சகோதரர் ரிஸ்வான் அவங்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வு மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயம். மூன்று நாள்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ஓரளவு தேறி வந்திருக்கிறாப்புல. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய ஓட்டுநராக கூடிய நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இதை முக்கிய தகவலை சொல்கிறேன். திருடர்கள் எப்படி உருவத்தில் நம்மளை எப்படியெல்லாம் நம்மளை கொள்ளடிக்கணுமோ அந்த உருவத்தையெல்லாம் அவங்க உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய அவல நிலையை தான் பார்க்க முடியுது. அப்போ நம்மளுடைய ஜாக்கிரதையை நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய பாதுகாப்பில் நம்ம ஃபஸ்ட்டு ஒழுங்கான முறையில் இருக்கணும். என்ன செய்யணும்னு சொன்னால், இரவு நேரங்களில் வண்டி ஓட்டக்கூடியனும் பகல் நேரத்தில் வண்டி ஓட்டக்கூடியவனும் உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் என்பது இருந்தால் வாகனம் ஓட்ட போகும்போது என்ன செய்யுங்க, முதல்ல யார் வந்து கதவை திறந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க லைட்டு போட்டு காட்டினாலோ இல்லை கதவை திறக்க சொன்னாலோ ஃபஸ்ட்டு உங்களுடைய உள்ளே இருந்துட்டு வண்டி என்ன செய்யுங்க, லாக் பண்ணிடுங்க. உங்களை லா யாரும் வெளியே இருந்து திறக்காத அளவுக்கு உள்ளேருந்து லாக் பண்ணிடலாம் வண்டியை. வண்டியை லாக் பண்ண பிறகு அடுத்து என்ன செய்யுங்க, ஆள் வந்து கதவை தட்டுறா திறக்கணும்னு சொன்னால் ஜன்னலை நம்மளை அவங்க டச் பண்ணாத அளவுக்கு எந்த அளவுக்கு திறக்கணுமோ அந்த கிளாஸை மட்டும் ஓப்பன் பண்ணி இறக்கணும். ஓப்பன் பண்ணி இறங்கி அவன் சரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோ பண்ணலையோன்னு சொன்னால் நம்ம முதலாவது நம்ம கேட்குற என்னன்னு சொன்னால் அவங்களுடைய விசிட்டிங் கார்டு. காவல்துறை அதிகாரின்னு சொன்னால் அவனுடைய விசிட்டிங் கார்டு நம்ம ஃபஸ்ட்டு கேட்கலாம். நம்ம டைடிங் கேட்க போகும்போது அவன் ஒரிஜினல் போலீஸ் தானா என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும், அவன்கிட்ட நம்ம ஆதாரங்களை கண்டிப்பாக கேட்கணும். அது கொடுக்க அவங்க மறுத்துட்டாலோ மாக்கி ஏதாவது நமக்கு அசாபியம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுன்னு தெரிஞ்சால் முதலாவது நம்ம என்ன செய்யணும், ஒன்று ஒன் ஒன் டூ அவசர எண்ணுக்கு உடனே டெலிஃபோன் பண்ணி இதே மாதிரி என் திருடன் வந்து என்னை பிடிக்க வரான்னு சொல்லிட்டா உடனே அட்டன் டயத்தில் ஒரு மூணு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்கள் ஸ்பாட்டுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடனே வந்து உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு இந்த குவைத் நாட்டில் இருக்கு. சரிங்க. அப்போ அதை ஃபஸ்ட்டு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. எக்காரணம் கொண்டு உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடிய யாராக இருந்தாலும் அதை என்ன செய்யுங்க, தவிர்த்து கொள்ளுங்க. இது வந்து ஒரு வகை. இன்னொரு வகை திருட்டு நேற்றைய பொழுது நடந்துக்குது. முன்னாடி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு நாட்டு நடந்தது. அந்த திருட்டு விஷயத்தை எப்படி சொல்கிறேன்னு சொன்னாலே சொல்ல போகும்போதே நாவு கூசுது. இதை பல பேர் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, வெளியே சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டு மறைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த நடந்த விஷயத்தை நான் உருப்படியாக சொல்கிறேன் உங்களுக்கு. இதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க பல பேர் இருப்பீங்க. ஆனால் இது நடந்த விஷயம் மஹபூலா ஏரியாவில் ஒன்றும் இல்லை. இதே மாதிரி மத்தாம் ஓட்டக்கூடிய ஒரு ஓட்டுநர் அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, வீட்டு பில்டிங்கை விட்டு கீழே இறங்கி போகும்போது இந்த கீஸ் பை இருக்குது, இந்த கீஸ் பையை மேலே வந்து கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி, குவைத்து நாட்டுடைய ஒரு பெண்மணி, இல்லை மூ மூடி போட்டுக்கிறாங்களா யாருன்னு தெரியல, அரபி பேசுனாங்களாம், இந்த நாட்டு உள்ளதா வேறு மற்ற நாடானு தெரியல. அப்போ அந்த பெண்மணி சொல்லிக்கிறாங்க, இந்த கீஸை வந்து கொண்டு வந்து தாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கீஸை வந்து கொண்டுட்டு கொண்டு போய் கொடுக்க போகும்போது லிஃப்ட்டுக்குள்ளே போகும்போது இந்த லிஃப்ட்டுக்குள்ளே அவங்களும் இவங்க ரெண்டு பேரும் இருக்க போகும்போது என்ன ஆகுது, அவங்க ரெண்டு பேரும் இருக்க போகும்போது என்ன ஆகுது, அவங்கள கட்டி அணைச்சி அவங்களுடைய மணிப்பிரஸை எடுத்து அடுத்து அவங்க இறக்கிட்டு அடுத்த அடுத்த சப்ஜெக்டே கா காணா போகிற அளவில் அந்த திருட்டு நடந்துக்குது. இதெல்லாம் சொல்லும்போதே ஒரு மாதிரியா இருக்குது. பட் ஆனால் நடந்த உண்மை சம்பவங்கள் இது வரலும் என்கிட்ட அஞ்சு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இது நேற்று நடந்த மகாபுராவில் நடந்த ஒரு சம்பவம் கூட. சரியா? பெண்மணி கூட இந்த அளவுக்கு நம்மளை மோசம் பண்ணுற அளவுக்கு திருடக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. இதில் எந்த அளவுக்கு நம்முடைய வீக்னஸ் பாயிண்டை புரிஞ்சு கொண்டு அவங்க எவ்வளோ கம்பீர் இதாக செய்கிறாங்க பாருங்கள். அப்போ இதே மாதிரி விஷயங்கள் குவைத் நாட்டில் பரவலாக திருட்டு நட நடந்து கொண்டிருக்கு. அனைவரும் கவனத்துக் கொள்ளுங்க. தனக்கு சந்தேகப்படுற மாதிரி யாராக இருந்தாலும் அறிமுகம் இல்லாத ஆள்கிட்டையும் தயவு செய்து என்ன செய்ய வேண்டாம், இதே மாதிரி பேசவோ கதவை ஓப்பன் பண்ணவோ எதுவும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு தன்னை தானே பார்த்து கொள்றதுக்கு, கவனித்து கொள்றதுக்கு உங்களை உருவாக்கி கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த சகோதரனுக்கு ஏற்பட்ட நிலைமை போல நமது உறவுகளுக்கு யாருக்கும் ஏற்படாத அளவுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஏன்னா கிட்டத்தட்ட நானூறு தினார் பைசா போய் தற்போது மன வேதனையில் தாயகம் செல்றதுக்கு ரெடி ஆகிட்டாரு. தற்போது இன்ஷா அல்லாஹ் தாயகம் போடுறாரு. இன்ஷா அல்லாஹ் இவருக்காக வேண்டி துவா செய்யுங்க. இவரை இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் குவைத் ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள் மீண்டும் குவைத் நாட்டுக்கு வர்றதுக்கு உறுதுணையாக செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் வாக்குறுதியாக கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக கவலைப்படாதீங்க, ஊருக்கு போயிட்டு வாங்க, நம்ம விரைவில் உங்களை எடுக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
சரிங்களா? இது சொல்ல விரும்புகிறீங்களா மக்களுக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.